முத்துக்கிருஷ்ணன் தோழரும் madurai யில பிறந்தவர். தமிழகத்தின் முக்கிய எழுத்தாளர்களில் ஒருவர், சமூக ஆர்வலர், மொழிபெயர்ப்பாளர், தீரா பயணி, புத்தக காதலர், தொலைக்காட்சிகளில் அடிக்கடி பேசி விவாதிக்கக்கூடியவர். madurai யில் மலைகளுக்கு, வரலாறு தலங்களுக்கு ஆயிரக்கணக்கான மக்களை அழைத்துச் சென்றவர். பசுமை நடையை madurai க்கு வழங்கியவர். பதினைந்திற்கும் மேற்பட்ட புத்தகங்களை தமிழ் மொழிக்கு வழங்கியவர். உலக நாடுகள் முழுவதும் கீழடியின் பெருமிதங்களை கொண்டு சேர்த்தவர். தூங்காநகர் நினைவுகள் என்கிற madurai யில் முக்கிய வரலாற்று புத்தகத்தை நமக்கு வழங்கியவர் அ. முத்துக்கிருஷ்ணன் தோழர் அவர்களை அழைக்கிறேன்.
ஆஹ் முதலில் Thinai America அமைப்புக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி ஒரு தூங்காநகரம் நூல் குறித்த ஒரு விமர்சன அரங்கை ஒழுங்கு செய்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. பொதுவாக இந்த புத்தகத்தை நான் எழுதுவதற்கு காரணம் என்பது, பொதுவா ஒரு விஷயத்தை நான் நினைப்பேன். பொதுவா நம்ம இருக்கோம், நம்ம ஒரு எழுபது வயது, எண்பது வயது, தொண்ணூறு வயது வரை வாழலாம், அவ்வளவுதான் நம்ம இருக்க முடியும். ஆனால் வரலாற்றை நாம் ஆழ்ந்து வாசிக்கிற போது, இப்ப இந்த புத்தகத்தை எழுதுவதற்காக நான் வரலாற்றை எடுத்து வாசிக்கிற போது எனக்கே ஒரு மூவாயிரம் ஆண்டு, ஐயாயிரம் ஆண்டு, ஒரு லட்சம் ஆண்டு வாழ்ந்த ஒரு அனுபவம் இந்த புத்தகத்தின் மூலம் கிடைப்பதாக நான் பார்த்தேன். ஏன்னா நான் பின்னோக்கி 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 madurai யில் சென்று கொண்டே இருக்கிறேன். அப் ஆனால் இந்த ஊர் அப்படி என்னை பின்னோக்கி அழைத்து சென்று கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு ஏறக்குறைய தோழர் மிக விரிவாக அதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டாங்க. அதனால புத்தகத்தை பத்தி நான் பேச போறதில்லை. அப்ப இந்த ஊரில் நான் பின்னோக்கி செல்ல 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 அது என்னை, அது எவ்வளவு தூரம் தாங்குதுன்னா அது ஆவியூர் வரைக்கும் போகுது. அது போய்கிட்டே இருக்க முடியுது. அந்த ஊர்ல அஹ் சமண படுகைகளுக்கு போக முடியுது, அப்புறம் கீழடிக்கு போக முடியுது. அப்படியே பின்னால ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஆண்டுகள் வரை ஒரு ஒற்றை ஊரில் பயணிக்க முடியுது. அப்படி இந்த ஊருக்கு ஒரு கண்டினியூஸ் ஹிஸ்டரி இருக்கு. ஒரே இடத்தில் ஒரு மனித சமூகம், ஒரு ஹேபிடாட் உருப்பெற்று நிலை பெற்றிருந்த ஊர் என்பதால் தான் இந்த ஊரில் இதனை நாம் எழுத முடிகிறது. அப்ப உறுதியாக ஆஹ் முதலில் வந்து ஏறக்குறைய தெற்கு மாரட்டு வீதியிலிருந்தே இந்த விமர்சனத்தை நிகழ்த்திய ஜெயா மாறன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்காக வந்து சோம இளங்கோவன் ஐயா அவர்கள் தான் முதலில் என்னை அழைத்தார், அப்புறம் இளமாறன் அழைத்தார். உண்மையிலேயே ஒரு நல்ல ஒருங்கிணைப்பு. இன்றைக்கு நிறைய தெரிந்த முகங்கள் உள்பட பலரும் இந்த இணையவழி சந்திப்பில் இணைந்திருப்பதே எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. முதலில் வந்து வரலாற்றை அறிந்து கொள்வது அல்லது வரலாற்றுக்குள் நாம் பயணிப்பது என்பது என்கிற அடிப்படை வந்து நான் யார் அல்லது நாம் யார் என்பதை தெரிந்து கொள்ளத்தான். நாம் யார் என்பதை நாம் வந்து கொஞ்சம் ஆழமாக தெரிந்து கொள்ளத்தான் வரலாற்றை வாசிக்கிறோம். அதே போல் ஒரு மனித சமூகம் கடந்து வந்த பாதைகளிலே செய்த தவறுகளை மீண்டும் செய்யாமல் இருக்கவும் நான் வரலாற்றை தெரிந்து கொள்வது அவசியமாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் இன்றைக்கு ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஒரு பிரசன்ட் வேர்ல்ட்ல, தற்போதைய உலகத்துல. அப்ப அந்த தற்பொழுது நாம் வசிக்கக்கூடிய இந்த உலகத்தை புரிந்து கொள்வதற்கும் நமக்கு வரலாற்றை அறிந்து கொள்வது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் என்று நான் நினைக்கிறேன். அதே போல் ஒரு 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 புரிதல், ஒரு பகுத்தறிவு, ஒரு விமர்சனம் என்பதையும் அதோடு தான் வரலாற்றை பார்க்கிறோம். வெறுமனே வரலாற்றை கொண்டாடுவதற்காக, விதந்தோதுவதற்காக அல்ல. வரலாறு நெடுகிலும் பிழைகளும் நிகழ்ந்திருக்கும். அப்ப யாவற்றையும் நாம் முதலில் எந்த விதமான ஒரு நியூட்ராலிட்டியோட ஒரு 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 மனம் திறந்து ஒரு வரலாற்றை நாம் பார்க்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி நாம் வரலாற்றை வாசிக்கிற போதுதான் மதிப்பு, அதாவது மனித மதிப்புகளை நாம் உணர முடியும். ஒரு மதி மனித சமூகம் எவ்வாறெல்லாம் அது ஒரு எவல்யூஷன், ஒரு பரிணாமத்தில் வளர்ந்து இருக்கிறது. இன்றைய ஒரு நாகரீக சமூகம் என்பது ஒரே நாளில் சுயம்புவாக தோன்றியதில்லை. அது காலம் காலமாக மனித உழைப்பின் பரிணாமத்தில் வந்தது. ஒரு எவல்யூஷன் இல்லாமல் எதுவும் இல்லை. மனிதனை போலத்தான் வரலாறும் எவால்வ் ஆகி வந்திருக்கிறது. பல கட்டங்களை பல லட்சம் ஆண்டுகளாக கடந்து வந்திருக்கு. அப்ப மொழிகள் எவ்வாறு உருவாயின, ஊர்கள் எவ்வாறு உருவான, அரசுகள் எப்படி உருவாச்சு அப்படின்னு எனக்கு அது ஒரு தீராத ஒரு ஆசை, ஒரு பயணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்றப்ப அப்படி ஒரு பயணத்தில் இந்த புத்தகம் இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டோடு வந்து நிற்கிது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இந்தியா சுதந்திரம் பெற்று அங்க மத்திய சிறையிலிருந்து திலகர் திடலுக்கு நம் தலைவர்கள் எல்லாம் போய் அங்க ஒரு கூட்டத்தை நடத்துறதோடு அந்த புத்தகத்தை முடிச்சிருக்கேன். நிச்சயமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பின் உள்ள ஒரு மதுரையை இன்னும் சுவாரஸ்யமாக, இன்னும் விரிவாக வருங்காலத்தில் எழுதுவதற்கான ஒரு பெரிய திட்டமிடுதலோடு இருக்கிறேன். அப்படி இந்த கடந்த கால வரலாற்றை நாம் முறையாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் தான் நாம் எதிர்காலத்துக்குள் செல்வதற்கான ஒரு வழிகாட்டியாக நமக்கு அது ஒரு திசையை காட்டும். இப்ப நம்ம நினைக்கிறோம், நம்ம பார்க்கிறோம் இன்னைக்கு ஒரு மல்டி கல்ச்சரல் சமூகத்துல நீங்க எல்லாம் இருக்கீங்க. நான் பார்க்கிறேன் மதுரையே ஒரு மிகப்பெரிய மல்டி கல்ச்சரல் சமூகமாக இந்த உலகத்திற்கே வழிகாட்டும் இடமாக இருந்திருக்கு. உலகம் முழுவதிலிருந்தும் வந்தவர்கள் மதுரைக்கு வந்த பொழுது they felt at home. அவர்களுக்கு இது தங்களின் இடம் போலயே, தங்களுடைய இடமாகவே அது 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 அந்த அந்த ஊர் அவ்வளவு அழகாக அது ஒரு ஒரு பூ மலர்வதை போல் அது மலர்ந்திருக்கு. எல்லோருக்கும் இடமளித்திருக்கு, யாரையும் அது ஒதுக்கியதில்லை. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம் நிறைய பிரச்சனைகளை, அதுக்கெல்லாம் தீர்வு அந்த ஊரினுடைய கடந்த காலத்துக்குள் இருப்பது போல் எனக்கு அந்த ஊர் வந்து நெருக்கமாக இருக்கிறது. நான் மும்பையில் வளர்ந்தவன். நான் மதுரைக்கு தமிழே தெரியாமல் வந்து இறங்குகிறேன். அப்படி தமிழே அறியாத என்னையும் அந்த ஊர் பாராட்டியது. நான் கல்லூரி படிச்சு முடிக்கும் வரைக்கும் எனக்கு தமிழில் ஒரு வார்த்தையை வாசிக்க தெரியாது. தமிழ் ஜிலேபியை பிச்சு போட்ட மாதிரி தான் இருந்தது. ஆனால் அந்த ஊர் என்னை ஒதுக்கவில்லை. அந்த ஊர் என்னை அணைத்து கொண்டது. அந்த ஊர் என்னை உள்ளங்கைக்குள் வைத்து கொண்டு அது என்னை எனக்கு மொழியை கற்றுக் கொடுத்தது. அது காலப்போக்கில் நான் வரலாற்றை எழுதுவேன் என்று நான் ஒரு காலும் நினைத்து பார்த்ததில்லை. அப்ப நான் நிறைய வரலாற்று புத்தகங்களை படித்து பார்க்கின்ற போதும் எனக்கு அந்த வரலாற்று புத்தகங்களெல்லாம் ரொம்ப போராக அல்லது படிக்க முடியாதபடி இந்த முதல் சாப்டர்ல அதெல்லாம் எழுதியிருப்பேன் ரொம்ப. அப்ப எனக்கு தோணுச்சு, அப்படியெல்லாம் இல்லை, வரலாறு எவ்வளவு சுவாரஸ்யமானது, எல்லோரும் படிக்கும்படியான ஒரு வரலாற்று புத்தகத்தை நாம் எழுதிவிட வேண்டும் என்று நிச்சயமாக தெற்கு மாரட் வீதியிலிருந்து இந்த விமர்சனத்தை வழங்கிய ஜெயமாறனுக்கு என் என் மனமார்ந்த நன்றிகள். ரொம்ப ஆழமாக நுட்பமாக வாசித்திருக்கிறார்கள். அவர் இல்லை, இதில் இந்த புத்தகத்தை வாசிக்காத எவரும் அந்த புத்தகத்தை எடுத்து ஒரு ரெண்டு மூணு சாப்டர் வாசிச்சுட்டா நான் பெட் கட்டுறேன், யாராலையும் வைக்க முடியாது. அப்ப அதுதான் என்னுடைய, நான் எழுதும் போதே எனக்கு தெரியும் இது இந்த புத்தகம் இன்றைக்கு மூன்றாம் பதிப்பு, ஒரு பத்தாயிரம் படிகள் போய்கிட்டு இருக்கு. இந்த புத்தகம் போய்கொண்டே இருக்கும். இந்த புத்தகத்துக்கு வந்து மரணம் இல்லை என்பது போல் இந்த புத்தகத்துக்கு ஒரு அது அது தன்னைத்தானே இழுத்து கொண்டே போய்கொண்டே இருக்கும். ஏனெனில் இதை வாசிப்பவர்களுக்கெல்லாம் அது தகவலை மட்டும் வழங்கவில்லை, அது ஒரு இன்சைட்டை கொடுக்குது. எப்படி நாம் யார் என்பது குறித்தும் நம்முடைய பரிணாம வளர்ச்சி குறித்தும். இன்னொரு பக்கம் இது போன்ற புத்தகங்கள் எல்லா ஊர்களுக்கும் வர வேண்டும் என்பதும் என்னுடைய பெரிய விருப்பம். பலரும் இதனை இப்படி இப்படி ஒன்றை எழுத வேண்டும், ஒரு ஒரு சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங் வர வேண்டியது இருக்கு. நாம் எங்கிருந்து வந்தோம் என்பதற்கு நீங்கள் உலகத்தில் எங்கு வேண்டுமானாலும் வசிக்கலாம், உங்கள் கையில் இப்படி ஒரு புத்தகம் இருக்க வேண்டும் என்று எனக்கு ஒரு பெரிய விருப்பம். அப்ப அது மாதிரி நாங்க இன்னைக்கு அதே மாதிரி அவங்க பேசும்போது ஒன்று கேட்டாங்க, விகாசா ஸ்கூல் இன்றைக்கும் இருப்பது அதே மெஜரா கோட்ஸ் உடைய ஆபீசர்ஸ் உடைய ஸ்கூல் தான். இப்பயும் அந்த ஸ்கூலினுடைய ஒரு கிளை என்பது மெஜரா கோட்ஸ் மில்லுக்கு எதிரில் அப்படியே திரிவேணி கேம்பஸ்ன்னு சொல்லுவாங்க, அது அங்கதான் இருக்குது. அதே பள்ளி தான். பசுமலை த மலைக்கு மேல இருந்த அந்த அந்த அவங்க எம்டியோட வீடு இன்னைக்கு தாஜ் ஹோட்டலாக உருமாறி இருக்கு. அவங்களுடைய ஆபீசர்ஸ் கிளப்பா இருந்த இடம் தான் ஹெரிட்டேஜ் ஹோட்டலாக கோச்சடையில் உருமாறி இருக்கு. அப்ப அப்படி இந்த ஊரை பற்றி இன்னும் பேசலாம், இன்னும் எழுதலாம், அது அது போய்கொண்டே இருக்கும். நிச்சயமாக இந்த இணைப்பில் கலந்து கொண்ட பலரும் இந்த புத்தகத்தை வாசிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்ப அவங்க வாசிச்சிட்டாங்க, அவங்க முடிச்சிட்டாங்க. ஆனா அவங்க சொன்ன தகவல் என்பது அவங்களுக்கும் தெரியும். நேரம் கருதி அவங்க எவ்வளோ ஒரு நட்ஷல்லாக எவ்வளோ சுருக்கமா அந்த தகவலை சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் இந்த புத்தகம் அப்படி இல்லை. இது போன்ற அமர்வுகளை ஒவ்வொரு சாப்டருக்கும் நடத்தலாம், அவ்வளவு விரிவாக அந்த நூல் இருக்கு. அதை அதை நான் நிறைய எனக்கு விமர்சனங்கள் வந்து கொண்டே இருக்கும், நான் அதை கேட்டுக்கொண்டே இருப்பேன். அதே மாதிரி இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு அறுபது புத்தகங்களை தொண்ணூறு புத்தகங்களை நான் ரெஃபர் பண்ணேன். பட் பிரிண்ட்ல அறுபது தான் வந்தது, இன்னொரு முப்பதை போட முடியல. ஆனா புத்தகமாகி வரும்போது பார்த்தா ஒரு பக்கம் எக்ஸ்ட்ராவா வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த முப்பதை இணைக்க முடியல, அப்படியே அதை நான் விட்டு விட்டேன். நிச்சயமாக இது போன்ற அரங்குகள் அந்த இரண்டாம் பாகத்தை எழுதுவதற்கான ஒரு ஊக்கத்தை எனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் வரலாற்றை மட்டும் எழுதவில்லை, மாறாக நாங்கள் பசுமை நடை என்கிற அமைப்பின் மூலம் மதுரையில் இருக்கக்கூடிய மக்களை அழைத்து கொண்டு இந்த மலைகளில் ஏறி இந்த வரலாற்று இடங்களுக்கு போய் அதை நாங்கள் நிகழ்த்தி கொண்டே இருப்போம். நிச்சயம் இந்த சந்திப்பின் வழியே உங்களையும் நாங்கள் ஒவ்வொரு மாதத்தின் முதல் ஞாயிறும் ஒரு நடை நடக்கிறது. இது தவிரவும் நாங்க மினி டூர்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்ப உங்கள் ஒவ்வொருவரையும் நான் மதுரைக்கு நீங்கள் வரும்போது இதில் எத்தனை இடங்களை பார்க்க முடியுமோ அதை நீங்கள் அவசியமாக பார்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த அரங்கு முக்கியமான ஒரு அரங்கு. நீங்கள் அமெரிக்காவில் காலை பத்து மணிக்கு இணைந்தீர்கள். தமிழ்நாட்டிலிருந்து பலரும் மாலை ஏழு மணிக்கு இணைந்திருக்கிறார்கள். ஆனால் இளமாறனுக்கு இப்பதான் நான் சொன்னேன், நான் மெல்பர்ன்ல இருக்கேன். இப்ப எனக்கு நள்ளிரவு இரண்டரை இரண்டரை மணி இப்ப. ஸோ இன்னைக்கு காலையில் தான் நான் இங்க வந்தேன். எனக்கு இங்கிருந்து இணைவதிலும் பெரும் மகிழ்ச்சி தான். ஏன்னா ஒரு புத்தக அரங்குக்காக, அதுவும் என்னுடைய புத்தகத்தை பற்றிய ஒரு உரையை கேட்பதற்கு முழு இரவும் முழிக்கலாம். இன்னும் என்னோடு சில நண்பர்கள் இங்க இருக்காங்க, காத்துக்கிட்டு இருக்காங்க, என் கூட உரையாடிக்கிட்டு இருந்தவங்க. அப்ப நிச்சயமாக ஒரு ஒரு படைப்பு வாசிக்கப்படுவதும் ஒரு படைப்பு வந்து அடுத்த கட்டங்களுக்கு செல்வதும், இந்த புத்தகம் வந்த பிறகு எனக்கு பலரும் பல தகவல்களை, இந்த நூலில் இடம்பெறாத தகவல்களையும் அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். நான் ரொம்ப திறந்த மனதோடு அந்த தகவல்களையும் வரவேற்று கொண்டே இருக்கிறேன். இந்த புத்தகமும் வருங்காலத்தில் விரிவாக்கம் பட்டு கொண்டே இருக்கும். அது இது ஹிஸ்டரி என்பது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ், அது ஒரு தொடர்ச்சியான செயல்பாடு. ஒரு ஹிஸ்டரியை நான் வந்து பைண்ட் பண்ணி முடிச்சிட முடியாது. ஹிஸ்டரி வந்து வரலாறு என்பது தன்னை வளர்த்து கொண்டே இருக்கும். பலரும் இணைந்து அந்த வரலாற்றை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அழைத்து செல்வார்கள். நிச்சயம் மீண்டும் ஒரு முறை சோம இளங்கோவன் ஐயா அவர்களுக்கும், இளமாறன் அவர்களுக்கும், ஜெயமாறன் அவர்களுக்கும், கிருத்திகா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த அரங்கை ஒழுங்கு செய்தமைக்கு பெரும் மகிழ்ச்சிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி தோழர். உங்க நள்ளிரவுல நாங்க இன்னைக்கு டிஸ்டர்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. எங்களோட கலந்து உரையாடினதுக்கு. கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரியே உலகம் முழுகும் உள்ள எல்லாரும் உங்க புக்கு கண்டிப்பா படிப்போம். நானும் ஒரு madurai இன்னைக்கு தான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனை பத்தின விஷயங்கள்லாம் கண்டிப்பா எல்லாரும் வாங்கி படிக்கணும். நீங்களும் இன்னும் நிறைய இது எழுதுற மாதிரி நாங்களும் கேட்டுக்கிறோம். நன்றி.